சாமி மேவரப்புங்கிற சாமி, நான் மேவர, நீ மேவரப்பு, நான் கீழ் வரப்பா போயே சாமி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ கீழ் வரப்பு போய் மரியாதை போய் மரியாதை கொடுத்து பேசும்பா.
சாமி இப்ப மரியாதை எழுதி என் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் மரியாதை இல்லையா சாமி?
ஓ ஓ அப்பா வந்தான் எவ தண்ணி சாப்பிட்டுலாம் விடு விடு, பாவம் பாவம் பாய்.
ம் சாமி நீங்களாம் இருக்கீங்களா?
ஓ ஆமாம்.
எங்கெல்லாம் பார்த்தா இலக்காரமா தெரியுது உங்களுக்கு.
ஏன் மேஜாதி கீஜாதி யோகமா தெரியும்.
சாமி சாதிங்கிற ஆண் சாதி பெண் சாதி தான்.
ஓ ஓ ஜாதி எடுத்து பெண் ஜாதி.
ஆமா, நீங்க வந்து எங்களை ஒதுக்கி வைக்கிறீங்க சாமி.
சரி. ஆமாம் ஆமாம். ஆ
உன் வீட்டுல பணம் விழுந்து போடுது, யாரு உன் பொண்டாட்டி செத்து போறான்னு வச்சுக்க.
ஆமாம். தாய் தாய் பேச்சு.
ஒரு பேச்சுக்கு சாமி,
ஓ ஏதோ ஒரு தெத்தி தெத்திட்டு ஆயிடுது.
ஒரு பேச்சுக்கு சாமி.
ஆ
நீங்க யாருக்கு வந்து அழிவு சொல்றீங்க? முதல்ல யாருக்கு செய்தி சொல்றீங்க?
ஓ உங்கள்கிட்ட தான் சொல்லு சொல்ல சொல்லணும் சொல்லணும்.
என்கிட்ட தானே வந்து சொல்றீங்க.
ஆமாம்
அப்ப யாரு நானு?
ஆமாண்டா. டேய்
ஏன் சாமி?
எங்கேயோ விட்டாண்டா.
அது மட்டும் இல்லை சாமி, உன் வீட்டுல நாங்க மோளம் அடிச்சுட்டு போறோம்.
ஆ ஆமாம்.
யாரு முன்னே போறோம்?
ஓ நீங்கள் தான் முன்ன போறீங்க.
நாங்க தானே முன்னே போறோம்.
ஆமாம்.
அப்புறம் என்ன சாமி எங்களோட நீங்க பெரிய சாதி நீங்க
சரி வா, நான் சொன்ன தப்புன்னு சொல்லிட்டு போட விட்றான். ஏ நீ யாரு, ஊரு பேர் என்ன?
சாமி.
ஓ
இந்த சந்திரகிரி பட்டணம் இருக்கா, இந்த சந்திரகிரி பட்டணத்துல சாமி அந்த மையானக்காரன் இருக்கு பாரு, படையாச்சி மாடுவெல்லாம் செத்து போனா நான் தான் சாமி கொளுத்துவேன்.
ஆமாம். ஆ ஆ ஓ மயானம் மயானம். ஆ ஆ பட்டாசு மாட்டம் சாவங்க பாக்கியார் சாமாட்டணுமா?
ஏன் சாமி ஏன் சாமி தோட்டி வேலை ஆடி மாசம் எங்களுக்கு கழி படிச்சு கொடுக்குறீங்க, நேற்று படிச்சு கொடுத்தீங்க சாமி.
ஓ ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
நாங்கள் என்ன செய்வோம் தெரியுமா?
என்ன செய்வீங்க?
பணம் உழுணுன்னு அழிஞ்சு மரம் இருக்கு பாரு.
ஆ ஐந்து ஆ
ஆமா சாமி, படையாச்சி மரம்லாம் முன்ன போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
நாங்கள் பின்னாடி வந்து சாமி நாங்கள் நீங்கள் ரோட்டால வரக்கூடாது, நாங்கள் ஒழுங்கா போகிறோன்ட்டு நல்லா அழிஞ்சு மரத்தில் ரெண்டு மூணு தட்டு தட்டுவோம்.
வந்து ஆ ஆ போகிறோம். ஆ அஞ்சு மாதத்தில் ஆ
போல போலன்னு பணம் விழணும். அப்பதான் சாமி எங்களுக்கு வருமானம் வரும்
குழப்பம். டேய் பெரிய நாட்டாமா கேட்டுக்கடா. ஆ ஆ ஆ ஓ சரிண்ணா.
சாமி. அது மட்டுமா சாமி? சாமி அந்த நாங்கெல்லாம் நச்சு வந்துட்டோம் சாமி.
ஓ ஆ ஆ ஆ ஓ
எங்க வந்து இது எங்க பொண்டாட்டியா பார்த்தா நீங்க என்ன பண்ணுங்க தெரியுமா?
ஆ ஆமாம். என்னது? ஆ
லல்லாரி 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 ஐயா லல்லாரி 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 ஐயா முன்னூறு மாட்டுக்கு மேய்ச்சதா மாடு, மூணு நெஞ்சில செத்துத மாடு. ஐயா முன்னூறு மாட்டுக்கு போனத மாடு, மூணு மாடு செத்துதான் பாரு. ஐயா நானூறு மாட்டுக்கு நானூறு மாடு, நலமதையும் செத்தது செத்துதான் பாரு. அது சாவல குத்திய செத்துதான் பாரு.
சாமி
ஓ
முந்நூறு மாடு வச்சிருவாங்க படையாச்சி மாறுவோம் ஆண்ட மாறுவோம்.
பராஜ மாதிரி. ஆமாம் ஆமாம்.
அதுல வந்து இந்த மேய போவோம்.
ஆ மே போவோம்.
ஆமா, நாக்குல முள்ளு பட்டு செத்து போடும் சாமி.
ஐயா மூக்கல
ஆமா, மூக்கில் மூக்கில் முள்ளு பட்டு செத்து போடும் சாமி.
ஐயா செத்துருச்சு மாடு.
ஆமா ஆமா சாமி.
ம் ஆ ஆ ஆமாம்.
நாங்கள் என்ன பண்ணுவோம், அப்படியே காலை கட்டி கையை கையை விட்டு நாங்கள் நாலு பேர் எல்லாரையும் கூப்பிடுவோம்.
காலை கட்டி விட்டு ஆமாம் கூப்பிடுவீங்க.
நாங்கள் சாமி எங்கள் சாதியில் நான் நாட்டுவோமா.
ஓ ஓ நீ நாடகம் ஊம்புவியா?
ஆமாம் சாமி.
ஓ நாடகம் மாறு நாடகம் மாறு.
ஆமாம், அறிவான் வீட்டுக்கு ரெண்டு கிலோ செத்த மாட்டேன் அரிஞ்சு வீட்டுக்கு ரெண்டு கிலோ கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ வீட்டுக்கு ரெண்டு கிலோ ஆ ஆ ஆ அதான் முறை.
சாமி நான் நாட்டாமையாக இருந்தாலும் தோட்டி வேலை பார்த்தாலும் நியாயமாக பங்கு பிரிப்பேன்.
ஓ இருந்தாலும் பார்த்தாலும் எப்படி போய் பிரிப்ப?
ஆமாம் சாமி.
எப்படி எப்படி?
எப்படிங்கிறியா? தாய் அப்படியே இந்த தூக்கு தூக்கு இருக்கு பத்தியா, தூக்க பிடிப்பேன்.
ஓ தூக்கு தூக்கு எடை எடை.
ஒரு கட்டையா பிடிச்சி அப்படியே முழு பங்கு எனக்கு வரும்.
ஆ பிடிச்சி முழு பங்கு உங்களுக்கு வரும். ஆ அரை பங்கு அவங்களுக்கு.
ஆமாம், அரை பங்கு அவனுக்கு. ஆமாம் சாமி.
ஆ ஆ ஆ ஆ சரி.
ஆமாம், அந்த மாதிரி கொடுப்பேன். என் பொண்டாட்டிகிட்ட கொண்டு கொடுப்பேன் சாமி.
ஆமாம் ஆமாம்.
என் பொண்டாட்டி நல்லா மாட்டுக்கறியா மசாலா போட்டு நல்லா அழகா.
ஆ கொண்டாடி.
ஏய்
ஆ
ஆ
பாட்டி,
ஓ
யோ
அந்த கறி சாப்பிட்டு தான் ரொம்ப இளப்பா இருக்கியா?
ஏ மாட்டுக்கறி
ரொம்ப
அதான் அதான் ரொம்ப இளப்பா இருக்கு. போன வருஷம்
ரொம்ப ஏழப்பா இருக்கான் ஆளு.
சாமி.
ஓ ஆ ஆனா ஆ ஆமாம்.
அப்படியே சாமி ஆண்ட மாறு நீ வருவ. ஏய் என்னடா குழம்பும்பா, நான் போயிடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
என் பொண்டாட்டி இருப்பா, தே வீராயி தே வீராயிம்பா, என்ன குழம்பும்பா.
ஆ ஆமாம்.
சாமி நீ சாப்பிட்டதெல்லாம் எனக்கு தெரியும்
அவனை தண்ணி குடிச்சிட்டு வந்தேன் கொஞ்சம் போவே வரல.
சாமி.
ஓ
ஏன் சாமி பொய் சொன்ன வாய்க்கு போசனம் கிடைக்காது சாமி.
ஆமாம் அன்னைக்கு வந்தேன்.
ஆ ஏன் சாமி?
ஆமாம். ஆடி வீரா வீரா ஏ எனக்கு ஒரு தொட்டுக்கு இருந்த குடுறீன்னு கேட்டான்.
ஆ கேட்டா
என்னமா உன் பொண்டாட்டி சட்டிலேருந்து போய் எடுத்து
ஆ என் பொண்டாட்டி சட்டி.
அதை போட்டு சீலமாக சட்டிப்பா அதை போட்டு இருக்கிறது கொடுத்தா கொடுத்தா அது சாப்பிட்டு வந்து எங்கள் பங்கப்படுத்துகிறேன் இங்கே வந்து.
ஆமாம் சாமி. ஆ சாமி ஏன் சாமி உங்களுள்ள ஆம்பளை பொண்டாட்டி சண்டைனா சாமி எங்களை ஏன் சாமி கூப்பிடுறீங்க?
ஓ ஓ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ சரி.
ஆ அந்த மாதிரி சாமி இருக்கட்டும்.
ஏ ஆ ஆ இந்த சந்திர யாரு?
ஏன் சாமி அங்கே யாரோ வர்ற மாதிரி இருக்கு சாமி, யாரோ வர்ற மாதிரி இருக்கு சாமி.
ஆமாம் பாவம் ஒத்தடி பாதியாக இருக்காங்க.
சாமி ஆமா வரட்டும், தெய்வத்தை வணங்கிட்டு பாட்டு சொல்லலாம்.
ஆமாம் இங்கே இருக்காங்க. ஆமாம் பண்ணிட்டு ஓடு ஓடு ஓடு.
நம்மளே அசிங்கப்படுத்த முடியாது.
கழிவுதாடா நாலங்கு கணக்கு பார்க்குறான் நங்கு காலன் வந்தார் என எங்கு ஐயா காலாயே ஐயா காயதாரும் மண்ணோடு ஐயா காடு சேரும் விண்ணோடு கனவினுக்கு உன்னோடு ஐயா துணையார்.
எங்க உண்மை வாத்தி அறாடி உனக்கு நான் பதவீடி உன்னீது மலமூடி இந்த தேகாமி. ஐயா பழவரவா திரவாட்டம் பொய் உலகிலே மீண்டும் போக இன்னுமே வேண்டாம் இது உலக ஆசை. எங்க பொக்க வழி பரிமாவு போகுதடா பகனாவு மூர்த்தியிலே வருதாவு ஐயத்திடமாக.
பேசுற பாத்து பாரு.
இங்க அல்ல வர வரமாட்டு இந்த ஆண்டவரின் விளையாட்டு இது ராமசாமி பாட்டு அருள்காட்டு. சாமி, அதாவது என் நாடிலும் ஒடாவில் எங்கு வரக்கூடிய தர்மமே தழைத்து வாங்கி வரும்படியான காரியம்
ம் ஆ ஆ ஆ மாற்றுக்குடி இருப்பு. ஆ காரக்குடி.
காரக்குப்பம் நன்னகரிலே குடிகொண்டிருக்கும்படியான அம்பாளுடைய பாயத்திற்கும் எனது அருமை தாய் தந்த மாருடைய பாயத்திற்கும் இன்றைய உபயத்தாரர், ஆமா அவருடைய பாயத்திற்கும் இன்று நமது கான்ட்ராக்டர், ஆமா சூரிய பிரகாஷ், அவர் வள்ளல்னு தான் சொல்லணும்.
ஆ ஆ ஆ பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம். ஆ ஆ அனைவருக்கும். ம் ஆமாம். ஆ சூரிய பிரகாஷ். ஆ ஆ ஆமாம்.
ஆமா, பத்து பேருக்கு கொடுக்கக்கூடிய எண்ணம் எல்லாருக்கும் வராது.
என்ன வர வராது.
எத்தனையோ நாடகக்காரங்களுக்கு இந்த கொரோனா பீரியட்ல உதவி செய்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கே ஒரு மூவாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாரு.
ஆஹா பரவாயில்லையே.
காசு கொடுக்குறேன்னா காசு கொடுக்கணும் மறுபடியும் என்கிட்ட உதவின்னு கேட்காத, உனக்கு நான் வந்து அன்பளிப்பா கொடுக்குறேன் அப்படின்னாரு.
ஆ ஆ கேட்காத. ஆ ஆ
எத்தனையோ பேர் நாடகரங்களை வாழ வச்ச தெய்வம்.
வாழ வச்சிருக்காங்க.
அப்படியாப்பட்ட சூரிய பிரகாஷ் அவர்கள் அவருடைய குடும்பம் சீரும் சிறப்பா இருப்படி.
ஆ ஆய் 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 ஐயோ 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 ஐயோ
அவர் வசதி வாய்ப்புக்கு அவர் இந்த நம்ம தான் ஏதோ கூத்து சம்பளத்துக்கு கூத்தாடுறோம்.
ஆ ஆமாம்.
அவர் வந்து எல்லா புகழும் கடவுளால் கிடைக்கப்பட்டு அவருக்கு வந்து இந்த நாடகத்துல பதிமா மடந்தையும் பதினெட்டு துரியாலும் ஒண்ணு நாடகத்துல இந்த வேஷத்தை ஒரு வரி விடாத எந்த கூத்தாடியும் பாட மாட்டான்.
ஆ கிடைக்கப்பட்டது. ஆ ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம். நாடகத்தின் பாட்டு அறிவுரையா எந்த விட விடாம எல்லா பாட்டும் நாடகாரங்க விட்டாலும் விடுவாங்க, அவர் விட மாட்டார்.
ஆமா, எல்லா பாட்டையும் ஆமா அவர் விடவே மாட்டார்.
ஆமாம் ஆமாம்.
அப் அதை இந்த வயசுல மனப்பாடம் ஆகுது பாரு.
ஏப்பா, நாடாமத்துக்காரங்க விட்டாலும் விடுவாங்க.
ஓ நாய் நாடகத்துக்காரன் ஏன் வராங்க?
ஆ
நாடகத்துக்காரங்க பாட்டை விட்டாலும் விடுவாங்க, அவர் விட மாட்டார்.
ஆ ஆ.
அப்படியாப்பட்ட அண்ணனுடைய பாயத்திற்கும் நமது கும்பல் நாடக ஆசான் அவருடைய பாயத்திற்கும் உமக்கும் பெரிய காப்பாங்குளம் அடியேன் சங்கர் தீர்க்க வந்தோம்.
ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்த விஷயம் ஆ ஒத்தடி பாயா.
ஏய், அங்க யாரோ வர்ற போல தெரியுது, வரட்டு யாரு பார்ப்போம்.
ஆ பா பா பாப்பா.
தல விசில் தல.
ஓ
அதோ ஒரு குடிசை தெரியுது.
தனி குடிச்ச ஒன்று தெரியுது.
ஆமா, தனி குடிசை தெரியல, போய் பார்க்கலாமா?
ஆமா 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 ஆமா.
விசில்
.
அண்ணா என்னை காருமே.
வாய புண்ணா மண்ணா வாய புண்ணா.
அண்ணா என்னை காருமே.
ஏய் இந்த வேற.
என்னை காருமே.
ஏய் இங்க பாரு, இவன் தான் ஏய் ஏய் அடிக்கிறேன்டி. என்ன அவுக்குறவன் நான் அவதான் போட்டு புட புட
யாரும் உன்னை விட வேற கதி இல்லை. யாரும் உன்னை விட வேற கதி இல்லை.
ஐய்
என்னை காருமே. அண்ணா, ஒரு ஆதாரமில்லாத பாவியாக
அம்மா
ஏய் பட்டா, ஏய் இங்க வாங்க வா.
வந்திருக்கேன் அண்ணா.
ஆமா
நீங்க தாம்மா எனக்கு அடைக்கலம் கொடுத்து என்னை காக்கணும்.
அம்மா அம்மா வாழ்வுவா
ஏய்
அம்மா மலரசே நீ வாழ்வுவாய்.
வாங்க
அம்மா வாழ்வுவாய் என்னாலும் இந்த வையகம் தண்ணிலே.
நாலு பேர்
அம்மா வாழ்வுவாய் என்னாலும் இந்த வையகம் தண்ணிலே. அம்மா ஐயம் இல்லாமலே காலில் விழுந்ததால். அம்மா என்னுடைய பாதம் அளித்தபடியால் நீடு வழியாக வாழ ஆசி தந்தை அம்மா.
இங்கே
ஆமா ஆமா ஆமா.
ஆனா அம்மா என் மனதில் ஒரு கருத்து, உன்னை பார்த்தால் எனக்கு எப்படி தெரியுது?
ஆ ஆ சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க அண்ணா.
ஆ
அம்மா நீ எந்த ஊரு எந்த தேசம்?
ஏய்
என் மாதராஜே அம்மா, என் மாதராஜே. அம்மா நீ எந்த ஊரு எந்த தேசம்?
ஐய் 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 அவனை அடிச்சு தோத்துக்கிற அடி அவனை.
அம்மா அண்ணையாலே, என் அண்ணையாலே. அம்மா எத்தனைக்கு என் துரைப்பாய் என் அண்ணையாலே.
அண்ணா
அம்மா நீ எந்த ஊரு நீ எந்த தேசம்? உன்னை பார்த்தால் ஒரு மகிழ ராணியை பார்ப்பது போல இருக்க.
பருவமா இருக்கு. ஆமா ராஜா, ஆமா.
உனக்கு என்னம்மா குறை?
அண்ணா, எனக்கு என்ன குறைன்னு கேக்குறீங்களா அண்ணா?
ம் ஆமா அம்மா.
எந்தனுக்கு வந்த கூரை அது எழுத எழுத தோன்றியாரு தோன்றியதே.
ஏய் தள்ளி
ஐயோ
எந்தனுக்கு வந்த கூரை
சொல்றா அந்த ரோஹித் பையன் போய் பார்த்துக்கோ. அவன் இங்க ஐயோ அவன் இங்கடா, அவன் இங்கடா. I want to கை
அது எழுத எழுத
ஐயோ
அண்ணா, என் குறைய சொல்ல போனா
அம்மா ஆ
என்ன முடியும்?
உனக்கு ஒரு நாள் பத்தாதம்மா.
பத்தாது
என்னத்த சொல்லி என்னத்த சொல்லி அண்ணா.
ஐயோ ஐயோ
அழாதம்மா, அழா சொல்லுமா.
தம்பி தம்பி வீடியோ ஓடுதுடா, சிரிச்சீங்கன்னா அது.
தம்பி பேசாத பேசாத, கதை கேளுப்பா.
அண்ணா, நான் என்னத்த உங்ககிட்ட சொல்லி எதை சொல்லி எழுத போறேன் அண்ணா?
அழாதம்மா.
ஐயோ குத்துட்டேன் போடா.
அம்மா
விஜயம்மா புரிவத்தனத்தை
ஐயோ
வீர சுரேந்திரன் பாரி
ஐயோ
விஜயம்மா புரி பட்டணத்தை
நாளை மாட்டிக்கிட்டேன்.
நான் வீர சுரேந்திரன் பாரி
சாரி
அண்ணா,
அம்மா
விஜயமாபுரி பட்டணத்தை ஆண்டு வந்த என்ன மாலையிட்ட மன்னாதி மன்னனோ வீர
ஆமா,
அது கொல்றா.
துரேந்திரன் என்பார்கள் அண்ணா.
உங்க பதியாகிய ஆண்டவர்
வீர சுரேந்திரன்,
ஆமா அண்ணா,
வீர சுரேந்திரன்.
சுரேந்திரன்.
வீர துரேந்திரன் அண்ணா அரவணை செய்து என் பெயரோ
ஆ செய்து
நான் தூக்கி வாயில விட்டுருவான்.
சுரணக்காந்தி பதிமாமடத்தை என்று சொல்வார்களே.
அப்படி அம்மா.
ஆமா அம்மா. ஆ
அம்மா நீ அஞ்சி கலங்க வேண்டாம். என் அண்ணையாரே அம்மா, என் அண்ணையாரே அம்மா,
ஐய் ரைட் ரத்தீஷ்
அம்மா நீ அஞ்சி கலங்க வேண்டாம். என் அண்ணையாரே அம்மா, என் அண்ணையாரே
காட்டு காட்டு
அம்மா கொஞ்சி கிளி பைகிளிய இந்த தோட்டி அவன் தான் இருக்கேன் என் அண்ணையாரே.
காட்டுறா காட்டுறா காட்டுடா காட்டியாண்டா
அம்மா நீ அஞ்ச வேண்டாம், அழ அழுத வேண்டாம். உனக்கு ஒரு அண்ணன், என்ன அண்ணனும் கூப்பிட்டுட்டேன்.
காட்டுற
நான் சாதியில் தாழ்த்தப்பட்ட ஜாதியில பிறந்தாலும் என்
அப்ப நன்றி நன்றி அம்மா.
அண்ணா சொல்லாதீங்க அண்ணா.
அண்ணா என்று கூப்பிட்டிய,
ஆமா ஆமா.
காட்டு மூஞ்சி வாப்பா மூஞ்சில பீ
உனக்கு அடைக்கலம் நான் கொடுக்குறேன் அம்மா.
அண்ணா,
ம்
பீ அரைச்சது
தந்தை தாய் இழுந்தே தொட்டி அண்ணே,
அவனே
பீச்செல்லாம்
நான் தந்தை தாய் இழுந்தே தொட்டி அண்ணே,
ஐ தலையிடு மூஞ்சில பீல ஆகுறது.
படுபாவி துர்பத்திரி மந்திரியாதானே, எந்தரின் மன்னரை காட்டில் கொண்டு என்னையே பெண்டால வந்தாய் இரவில் நின்றும்.
ம்
ஆதாம் தாரி தாம் தானா.
இது பட்டாக்குதி.
நீ எப்படி வந்து அண்ணன் பின்னாடி தெரியாது அடிச்சு ஈப்பி விட்டு ஓடு.
அடுத்தது என்ன வயசுல பாத்துக்கலாம்.
சந்திரகிரி மாநகரில் விறகு வித்தே, சந்திரகிரி மாநகரில் விறகு வித்தே, சதி மோசம் மன்னரமேல் என் காதல் கொல்ல பைங்குடியால் பகல்காரம் கழித்து வாரேன் என்று பராசக்தி அருளால உன் பாதம் கண்டு. அண்ணா,
அம்மா.
கெட்டிக்க கெட்டிக்க குடிக்குமா பாரு.
விஜயமாபுரி பட்டணத்தை ஆண்டு வந்த மன்னாதி மன்னனும் வீரதுரேந்திரன்.
ஆமாம், வீரத்துரேந்திரன் மந்திரி, தத்துவ பிரகாச மந்திரி.
வீரதுரேந்திரனுக்கு ஒரு மந்திரி தத்துவ பிரகாசன். ஆமா, எந்த மன்னனை காற்றில கொண்டான்.
ஆ ஆ
கொண்டுட்டு மீண்டும் இரவில என்னை பெண்ணாடால் வந்தான்.
அடப்பாவி, படுபாவியா இருப்பானா?
பெண்ணால வந்தான்.
ஆ
மந்தி சிறைசாலையில் அடக்கை செய்தான்.
ஆ
அதை விட்டு தப்பிச்சு சந்திரகிரி பட்டணம் போனேன்.
நாடி போன.
ஆமா, சந்திரகிரி பட்டணத்திலே விறகு வித்தேன்.
ம் விறகு வித்த. ம்
ஆமா, அந்த சந்திரகிரி பட்டணம் பட்டண மன்னன் என் மேல் காதல் கொண்டான்.
ஆ ஆஹா, சந்திரகிரி மன்னன்.
ஆமா, அப்பா இது பகல் காரமா இருக்கு, இரவு காலத்துல வாங்க என்று சொல்லிட்டு பூவாண்டுச்சு எல்லாத்தையும் நாடினேன்.
ம் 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 ம்
பூவாண்டுச்சு எல்லாம் எடுத்தா அந்த புண்ணு உன்னால பைசாசம் வந்து விட்டது, நீ இதை இரவுல எங்க கிட்ட இருக்காத
ம்
ஏன் இருக்காத?
போயிடு அம்மான்பாங்க.
ஆ
ஆமா.
பராசக்தியை துதித்து அவன் அருளாலே எனக்கு உன் அண்ணனை பார்த்தம்மா.
ஆ
அம்மா அண்ணா, ஐயோ வலிக்குது அண்ணா,
ஆ அம்மா அம்மா.
ஐயோ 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 ஐயோ.
வலிக்குது அண்ணா, ஐயோ அண்ணா, ஐயோ அம்மா என்ன செய்வேன்?
போ போ
யாரும் இல்லை
ஐயோ
உன்னை விட்டா யாரும் இல்லை.
என்ன தலை என்ன நடக்குது? மேட்டர் முடிச்சு என்ன மேட்டர் நடக்குதா? ஏய் இப்ப என்ன வர்றா இப்ப என்ன வர்றா? ஏய் இருடா. நீங்க வர்றா கெட்டக்க கேட்டானே.
ஏய்.
இல்ல இல்ல பிள்ளை இல்ல ஏ பிடிக்க வந்த என் புண்ணியவாதி
கையாலே
ஆயிரத்தை சுட்டிடவோ
கொடிங்க வருமாடி
அம்மம்மாரே
கொடிங்க வருமாடி கையாலே வந்து கால்வாத்து கையாலே இந்த நேரம் வந்து கால்வாத்து கையாலே இந்த நேரம் வந்து கால்வாத்து கையாலே கொடிங்க வருமாடி கையாலே
அம்மம்மா
எட்டு
கொடிங்க வருமாடி கையாலே
ஏய்
கொடிங்க வருமாடி கையாலே கொடிங்க வருமாடி கையாலே
ஐயோ
கொடிங்க வருமாடி கையாலே.
தூக்குல
உள்ள
இந்த உனக்கு கொடுத்த துணி
ஆயா ஆயா,
அம்மா அம்மா
இது என்ன குழந்தை பாரு ஆயா.
அம்மா, அழகான ஆண் பிள்ளை பிறந்திருக்கிறான்.
ஆண் கல்லையா பிறந்திருக்கு.
ஆ
ஆண்பிள்ளை ஆண்பிள்ளை.
சந்தோஷம் ஆயா. அம்மா,
அம்மா ஆ
ஆ
எனக்கு தனைய பிறந்த அம்மா சங்கரி சாம்பவி மங்கையன் அருளா. எனக்கு தனைய பிறந்த எனக்கு தனைய பிறந்த அம்மாயி சங்கரி சாம்பவி மங்கையன் அருளா. எனக்கு தனைய பிறந்த அம்மானி. எனக்கு தனைய பிறந்த நம்மா வினைகள் துயர்ந்திடவா.
எனக்கு தனைய பிறந்தா அம்மா எனக்கு நினையாது துயரந்தீரா, நினையாது துயரந்தீர. இந்த தரணி அளவ வீர துரந்திரா, தரணி அளவ வீர துரந்திரா, தரணி அளவ வீர துரந்திர கூட மரபத்து மேல் வணங்கிறார். அண்ணா, எனக்கு அழகான ஆண் பிள்ளை பிறந்திருக்க அண்ணா.
அம்மா காட்டுமா.
பாருமா.
அடாடாடாடாடாடா.
பரவாயில்ல நல்ல பையன். ஆ
ஆமா அழகா இருக்காமா, மூக்கு
ஆ
ஆமா
லட்சணமா இருக்காமா,
ஓல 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 ஓல
ஆமா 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 அண்ணா, நல்லா இருக்கானா பையன்?
ராஜகுமாரா மாதிரி இருக்கான் அம்மா. நல்லா இருக்கான் பையன்.
அண்ணா, இந்தா இந்த துர்க்கையம்மான் அருளாலும் உங்களுடைய அருளாலும் எனக்கு அழகான ஆண் பிள்ளை பிறந்திருக்க அண்ணா.
ஆ துர்க்கை அருளால. ஆமாம்மா பிறந்திருக்கு.
சந்தோஷமா இருக்கண்ணா.
ஆமா.
அண்ணா, இந்த பிள்ளைக்கு தந்தையா இருந்தாலும் தாயா இருந்தாலும் எல்லாம் நீங்க தான் அண்ணா.
ஆ சொல்லுமா. ஆ ஆமா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அம்மா, என் பேரம்மா.
அண்ணா அண்ணா, அண்ணனு பையனுக்கு ஒரு பேர் வையா அண்ணா.
ஆம் சொல்லுமா.
ஆ,
அம்மா உன் நாடு எந்த நாடு?
விஜயமாபுரி பட்டணம், வீர துரேந்திர மன்னன்.
உங்க வீட்டுக்காரர் பேர் என்ன?
மன்னன்.
ஆமா உங்க வீட்டுக்காரருடைய பேர் வர்ற மாதிரி வீரகுமாரன்.
ஆமா, ஆ ஆகட்டும் அண்ணா, நல்ல பேர் என்ன?
ஆஹா,
எப்படி? ஆமா,
வீரகுமாரன் என்று பேர் வச்சிருக்கம்மா.
ஆ அப்படியா?
வீரகுமாரனுக்கு.
ஜே ஜே.
ஓ ஐயா, என்ன என்ன?
ஏய், யாருடாங்க? ஏய் பையா, ஏய் கம்பேட்டிலா ஓடியாதடா, ஓடியாதடா, கம்பேட்டிலா, ஓடியாடா, ஏய் ஏய் ஓடியாடா, ஓடியாடா.
ஓ ஆமா, ஐயோ என்ன? ஓ ஐயா ஐயா, என்ன முடியாது முடியாது.
என் பையனை பாத்தியா?
நீ பார்க்கலையா? பள்ளியில போற குளத்துக்கு போயிட்டான்.
ஏய், அவன் அவன் அப்ப மேல சுடுக்குடா அவன்.
ஓ ஆ ஆய், இந்த நேரம் ஒழிச்சா போயிருப்பானா?
பின்ன என்ன இதுல சொல்றான்.
ஐயோ புடு புடுங்க.
ஏய், அவன் அப்பனுக்கு அப்படி இல்லாம ஓடிச்சா போறதா தெரியாதுடா.
தெரியாது தெரியாது தெரியாது.
புரியுதா இல்லையா?
ஆமா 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 ஆமா.
ஏன்னா எப்ப பார்த்தாலும் அம்மா கிட்ட இருப்பான்.
ஆ ஓ அம்மா இருப்பான்.
இப்படி இப்படி பார்த்தா ஓடுவான், இப்படி பார்த்தா ஓடுவான்.
ஆமாம் ஆமாம், மோசம் ஓடுவான்.
ஆமா, ஏன்னா அவன் ஒரு வீரன்.
அவன் பையன் கூப்பிடணும். ஆமாம். ஆ வீரகுமார்.
புரியுதா இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்க பார்த்தாலும் பசங்க கூட விளையாடி இருக்கும். ஏய் ஆமா, போய் இப்படி கூட்டு அம்மா கொஞ்சம் கூட்டாங்க கூட்ட.
மாமா இப்படியாக. ஆ ஆ வீரகுமாரன் வீரகுமாரன் வருவது காண்க.